எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் ரொம்ப ருசியாக வீட்டிலையே எப்படி செய்யலாம்ங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஊறுகாய் செய்கிறதுக்கு காயை நல்லா கழுவி எடுத்துட்டு இட்லி பாத்திரத்தில் அவிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா இப்படி கொதி வந்ததும் அடியில் உள்ள தட்டை இப்படி வச்சுட்டு அதிலே காயை வச்சு நல்லா ஆவி பருக்க வர்றது வரைக்கும் அவிச்சு எடுத்துக்குவோம். இப்படி காயை அவிச்சு ஊறுகாய் போடும்போது ஊறுகாய் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குயிக்காக கெட்டும் போகாது. இந்த பாத்திரத்தை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, பத்து நிமிஷம் ஆகுது, காய் நல்லாவே வெந்திருக்குது. இப்போ இதை நல்லா ஆற வச்சு கட் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்க, காயை நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் மீடியம் சைஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. காயை கட் பண்ணும்போது ஒரு பெரிய பிளேட் மேலே வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் ஜூஸை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அதையும் சேர்த்து ஊற்றிக்கணும். உள்ளே உள்ள விதையை மட்டும் எடுத்துருங்க. இதை போட்டால் கசப்பாக இருக்கும், இது கண்டிப்பாக போடக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிடலாம். நல்லெண்ணெய், எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு. கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு துண்டு கட்டி பெருங்காயம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது மூணையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். நான் இப்போ இந்த காய்க்கு தேவையான வத்தல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். இப்படி காய வச்சு போடும்போது நல்ல ருசியாக இருக்கும் ஊறுகாய். நான் எடுத்திருக்க காய் வந்து அரை கிலோ, வத்தல் வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வத்தலை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குவோம். காம்போடே போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சதையும் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு வத்தலை வந்து காய வச்சு போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சதுன்னா அந்த வறுத்ததோடய சேர்த்து அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் இப்படி காய வச்சு போடும்போது அந்த ஊறுகாய் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால தான் நான் அப்படி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா பவுடராக்கி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு திரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். நான் பத்து ஸ்பூன் உப்பு சேர்க்குறேங்க. அவ்வளோதாங்க, நல்லா திரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி வச்ச காயோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்போம். வத்தலுக்கு பதிலாக வத்தல் பொடி போட்டுமே செய்யலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் முழு வத்தலை இப்படி அரைச்சி செய்யும்போது ஊறுகாவோட ருசி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வத்தல் பொடியும் உப்புமே கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கோங்க, அப்படின்னா தான் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஊறுகாய்க்கு டேஸ்ட்டே நம்ம திரிச்சு போட்ட பொடி தாங்க. இப்போ இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குவோம். தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லாவே சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா இந்த டைமில் ஒரு ஸ்பூன் காயப்பொடி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த இதை அந்த ஊறுகாவோட கொட்டிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நார்த்தங்காய் ஊறுகாய் தயிர் சாதம், பருப்பு சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். இது நமக்கு ஜீரணமாகறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஊறுகாவை நம்ம அவிச்சு செஞ்சதுனால இப்போவே நானும் எடுத்து சாப்பிடலாம். இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி.